இது மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கறதுல என்கிட்ட பேசாதீங்க இனிமே, தயவு செய்து.
சார், சடனா அவர்
அண்ணாமலை சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு பேசணும்னா என்ன சார் அர்த்தம்? அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும். யார்கிட்ட யாரை பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? 66 வருஷமா அரசியல் இருக்கிற ஒருத்தர் பத்தி நம்ம இப்படி பேசுறோமே அவர் நினைக்கல. முந்தா நாள் அரசியலுக்கு வந்தாரு, இன்னைக்கு திடீர்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் பதவி வருவார், அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா, என்ன வேணாலும் பேசலாமா? நாங்க அரசியல் இந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம். எங்களை எல்லா ஜாதியும் ஒண்ணுதான், எல்லா மதமும் ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு?
மக்கள் வணக்கம். சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா தெருக்கள், நீர்நிலைகள் மற்றும் கிராமத்தில் இருக்கிற ஜாதி பெயர்களை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த டிஆர் பாலு பார்த்திங்கன்னா அவருடைய நேர்மையில் கூட, பேரில் கூட அவர் நேர்மை கிடையாது. தலைக்கோட்டை ராஜுதேவர் பாலு தான் அவரோட பேர். ஆனால் டிஆர் பாலு அப்படின்னு சாதி பேரை மறைச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வெளியே தான் வந்து சாதி இல்லை அப்படிங்கிற ஒரு வேஷம். தன்னுடைய பெயரில் கூட உண்மையாக இல்லாதவது 40 ஆண்டு காலம் அரசியல் இருக்கேன் அப்படின்னு சொல்லியாரு. 40 ஆண்டு காலம் அரசியல் இருப்பது முக்கியமில்லை டிஆர் பாலு அவர்களே, நாணயமாக நேர்மையாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். Who is Annamalai அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. கண்டிப்பாக அண்ணாமலை யார் அப்படிங்கிறத நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் கண்டிப்பாக அண்ணாமலை யார் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிப்பார். ரெடியாக இருங்க டிஆர் பாலு அவர்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன என்பதை அடுத்த ஒரு அண்ணாமலை அவர்கள் வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு, நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் 11ஆம் தேதி வைக்க இருக்கின்றோம். அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும். அரசியல் வந்ததிலிருந்து, சம்பாதித்ததிலிருந்து, குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து, குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பணம் எங்க வந்துச்சு, இது எல்லாம் கூட அவருடைய கடந்த 40 ஆண்டு காலம் அரசியல் வரலாறு 1982லிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க இருக்கின்றோம். ஏன்னா நம்முடைய நோக்கமே 2023 ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாளிகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதனால்தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மான நஷ்ட வழக்கு தொடுக்கல. ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்றம் மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம். அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.